எப்பவும் ஒரே மாதிரி தேங்காய் சட்னி சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக பொருட்களை சேர்த்து தேங்காய் சட்னி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே இந்த சட்னி செஞ்சே முடிச்சிடலாங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். Hello friends, welcome to Jana's recipes. இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 10 சின்ன வெங்காயத்தை நான் உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது இதில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு நான் ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் பச்சை மிளகா சேர்க்காதீங்க. இப்போ இதில் 2 சோள அளவுக்கு புளியும் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னியில் பச்சை மிளகா சேர்க்காம இப்படி செய்யுங்க. இப்போ இதில் பூண்டு வந்து ஒரு 5 பல் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா, பெருசாக இருந்தால் 2 கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பொட்டுக்கடலை வந்து சேர்க்க போகிறோம். நார்மலாக நம்ம தேங்காய் சட்னியில் பொட்டுக்கடலை தானே சேர்ப்போம். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் சட்னியில் நம்ம இவ்வளோ பொருள் வந்து சேர்க்க மாட்டோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு. கூட ஒரு 4 இட்லி சேர்த்து சாப்பிடலாம், அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போது இந்தளவுக்கு திக்காகவே நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை திக்காக கெட்டி சட்னி மாதிரியும் சாப்பிடலாம், அல்லது நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி தண்ணி சட்னி மாதிரியும் சாப்பிடலாம். எதுனாலும் இதில் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது சட்னி வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வந்து மாற்றி ஊற்றிக்கலாங்க. இதில் மிக்சி ஜாரை வந்து ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி அலசி இந்த மாதிரி அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் எல்லாத்தையுமே. இந்த சமயத்தில் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கலாம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கூட தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ அடுத்ததான் இதில் வந்து நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். தாளிப்புக்கு தடுக்கா பேனில் வந்து நான் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வரமிளகா சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இவ்வளோதான். பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி தாளித்து கொட்டிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக மணமாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இட்லி கூட தான் சர்வ் பண்ண போகிறோம். நீங்கள் தோசை கூட கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், 4 இட்லி கூட வச்சு சர்வ் பண்ணால் கூட எக்ஸ்ட்ரா 4 இட்லி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ஜனாஸ் ரெசிபியை Subscribe பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.